ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருங்கள். எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமா இருப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசத்துடன் கேட்போம் வாருங்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, ஆண்டவருக்கே செய்யாதிருந்தீர்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, ஆண்டவருக்கே செய்யாதிருந்தீர்கள். வாங்கள், தேவனுடைய வார்த்தையை பொறுமையாக நிதானமாக விசுவாசத்துடன் கேட்போம். தேவன் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். வாங்கள், விசுவாசத்துடன் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்போம். பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், நீங்கள் என் தாகத்தை தீர்க்கவில்லை. அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை சேர்த்து கொள்ளவில்லை. வஸ்திரமில்லாதிருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை. வியாதி உள்ளவனாயும் காவலில் அடைக்கப்பட்டவனாயும் இருந்தேன், நீங்கள் என்னை விசாரிக்க வரவில்லை என்பார். அப்பொழுது அவர்களும் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, உம்மை பசி உள்ளவராகவும் தாகம் உள்ளவராகவும் அந்நியராகவும் வஸ்திரம் இல்லாதவராகவும் வியாதிப்பட்டவராகவும் காவலில் அடைக்கப்பட்டவராகவும் நாங்கள் எப்பொழுது கண்டு உமக்கு உதவி செய்யாதிருந்தோம் என்பார்கள். அப்பொழுது அவர் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். அந்தபடி இவர்கள் நித்திய ஆக்கினையை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள் என்றார். மத்தேயு நாற்பத்தி ரெண்டாம் அதிகா ரெண்டாம் வஸ் மத்தேயு நா இருபத்தஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம், நாற்பத்தி மூணாம் வசனம், நாற்பத்தி நாலாம் வசனம், நாற்பத்தி ஐந்தாம் வசனம், நாற்பத்தி ஆறாம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது. பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், நீங்கள் என் தாகத்தை தீர்க்கவில்லை. அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை சேர்த்து கொள்ளவில்லை. வஸ்திரம் இல்லாதிருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை. வியாதி உள்ளவனாயும் காவலில் அடைக்கப்பட்டவனாய் இருந்தேன், நீங்கள் என்னை விசாரிக்கவில்லை என்பார்.
ஆண்டவர் இன்னைக்கு நம்ம மூலியமாக என்ன சொல்லுகிறார், தேவன் இந்த வார்த்தையின் மூலம் என்ன சொல்லுகிறார் என்றால், பசியாய் இருப்பார்கள். அதாவது ஆண்டவர் எப்படி வருவார்னு நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு மனித ரூபத்தில் யார் பசியாக வந்தாலும் அது தேவனுக்கு என்று செய்யும் மாரி அவங்களுக்கு செய்யுங்கள். பசியாக உங்கள் உங்கள் முன் யாராட்டி பசியாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு புசிக்க உணவு கொடுங்கள். வஸ்திரம் இல்லாது இருந்தார்களா அவர்களுக்கு வஸ்திரத்தை கொடுங்க. அது நீங்கள் எதை செய்தாலும் தேவனுக்கு என்று செய்யும்போது அது திடீர்னு தேவனாக கூட இருக்கலாம். ஏன்னா தேவன் எப்பொழுது எப் எப்பொழுது வருவார் என்று நம்மளுக்கு தெரியாது. அவர் பசியாக இருக்க சொல்ல யார் எந்த எளிய ஏழை எளிய மக்களை பார்த்தாலும் பசியாய் உங்களிடமிருந்து கேட்டாருன்னா, இல்லை நீங்கள் பார்த்தாலும் சரி, பசியாக உள்ள மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், உணவு கொடுத்து உதவி செய்யுங்கள். வஸ்திரம் இல்லாத, அதாவது துணி இல்லாத இருந்தாருன்னா அவர்களுக்கு துணியை கொடுங்க. தாகமாக இருக்கிற மக்கள், ஏழை மக்கள், இன்னும் அநேக மக்கள் இருக்காங்க. தாகத்தோடு திரிகிற மக்களுக்கு நீங்கள் தாகத்தை தீர்த்து வையுங்கள். அது தேவனாக கூட இருக்கலாம். வஸ்திரம் இல்லாத இருக்கிறவர்கள் வஸ்திரத்தை கொடுங்க, அதாவது துணி இல்லாதவர்கள் துணி கொடுங்கள். காவலில் அடைக்கப்பட்டவர்களை விசாரிங்கள், வியாதிப்பட்டவர்களையும் விசாரிங்கள். வியாதிப்பட்டவர்களையும் தேவனாக கூட இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவங்கள், பக்கத்தில் உள்ளவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ், இப்படி யாராவது இருக்கலாம். அவங்களை வந்து விசாரிங்கள். வியாதியில் உள்ளவர்களை விசாரிங்கள். காவலில் அடைக்கப்பட்டவர்களையும் விசாரிங்கள். அது தேவனாய் கூட இருக்கலாம். நீங்கள் எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்யும்போது தேவன் எந்த ரூபத்தில் வருவார் தெரியாது. அவர் பசி உள்ளவராகவும் இருக்கலாம், தாகம் உள்ளவராக கூட வந்திருக்கலாம், அவர் வஸ்திரம் இல்லாதவராக கூட வந்திருக்கலாம், அவர் வியாதி உள்ளவராக கூட வந்திருக்கலாம், அவர் காவலில் அடைக்கப்பட்டவராக கூட இருந்திருக்கலாம். அதனால் நீங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் நிச்சயமாக அந்த வார்த்தையின்படி நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும்போது தேவன் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையை அவர் பிரகாசிக்க பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பொறுமையாக பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் தேவன் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்யுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை செய்வார். தேவன் எந்த ரூபத்தில் வருவார் தெரியாது. பசி உள்ளவராய் கூட வரலாம், தாகம் உள்ளவராய் கூட வரலாம், வஸ்திரம் இல்லாதவர் கூட வரலாம், வியாதி உள்ளவராக கூட வரலாம், காவலில் அடைக்கப்பட்டவராய் கூட இருக்கலாம். நீங்கள் எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்யுங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூடும். விசுவாசம் இல்லாமல் எதுவும் கிடைப்பது எல்லாமே பாவம் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. விசுவாசத்தில் நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம். தேவன் இப்பொழுதே இந்த வீடியோ மூலியம் உங்களுக்கு பல அற்புதங்களை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் விசுவாசித்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் விசுவாசித்தால் ஆமீன் என்று கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thank you friends. God bless you.